ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome to Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். மெயினாக வந்து இப்போ நீங்கள் வாஷ் மிஷின் வாங்க போகிறீங்க அல்லது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் நிறைய பேர் வீடுகளில் வந்து Washing Machine வந்துருச்சு இல்லைங்களா? பட் நிறைய பேருக்கு அது எப்படி யூஸ் பண்ணணும், ப்ராப்பராக என்னென்ன விஷயங்கள் கட்டாயமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, மெயினாக அந்த வேலைக்கு போகிற பெண்கள், ஆனால் அதே மாதிரி குழந்தைங்கள் வீட்டில் இருக்குதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஆனால் அதே மாதிரி நீங்கள் வந்து கரண்ட் வந்து சேவிங் பண்ணுற மாதிரி டிப்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் எப்போவுமே நீங்கள் Washing Machine வந்து யூஸ் பண்ண போகிறீங்கன்னா பிஃபோர் வந்துட்டு கரெக்டாக டேப் எல்லாமே ஓப்பனில் இருக்கா, சுவிட்சு வந்து நல்லா ப்ளக்கு டைட்டாக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு பவர் வந்து ஆன் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நம்ம சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு அந்த டேப் வந்து ஓப்பனில் இருக்கான்னு தெரியாமல் பவர் வந்து ஆன் பண்ணிடுவீங்க. அப்போ தண்ணியே உள்ளே போகாது, டைமிங் வந்து போயிட்டுருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணுங்க. ஆனால் அதே மாதிரி ஒன்ஸ் முடிச்ச பிறகு நீங்கள் வந்து ப்ராப்பராக எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஒயரோட ரிமூவ் பண்ணி வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. குழந்தைங்களுக்கு இருந்தாலும் சரி அல்லது பவர் சேவிங்ஸ்க்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ வாங்க நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை பார்க்கலாம்.
ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்தோன்னா இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து என்னென்ன டைப்பில் வந்து நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணுறது அது கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் லெவல். நமக்கு மெயினாக வந்து இது விஷயம் கிடையாது. பட் வந்து இன்கேஸ் நம்ம வந்து ஒர்க்குக்கெலாம் போகிறோம் அப்படின்னா அந்த டைம் வந்து நம்ம Washing Machine வந்து போட்டுட்டு போகணும் அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னை பொறுத்தவரையும் நம்ம வந்துட்டு அந்த மாதிரி பண்ணுறது வந்து சேஃப்டி கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ எப்பவுமே ஒன்ஸ் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது Washing Machine வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டைமிங்லாம் வச்சு பண்ணோம் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்துட்டு அதில் வந்து சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வா வாஷ் பண்ணுறது அண்ட் ரின்ஸு ஸ்பின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஏதாவது ரெண்டு மட்டும் வேணால் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் அது மாதிரி சிங்கிளாகவும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லி வாஷ் மட்டும் பண்ணணும், நான் வந்து கையிலே பிழிஞ்சு காய போட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து வாஷ் மட்டுமே கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணி ஸ்பின் பண்ணணும் அப்படின்னாலும் கொடுத்துக்கலாம். அல்லது வாஷும் அண்ட் ரின்ஸும் அலசுறது மட்டும் வேணும், கையில் வந்து நான் பிழிஞ்சிப்பேன் அந்த மாதிரினாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வந்து என்ன மாதிரி வேணுமோ அதை கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு அலச தேவையில்லை, ஒன்லி ஜஸ்ட் ஸ்பின் மட்டும் கொடுத்தாலே போதும். ஸ்பின்னா புளியுறது லாஸ்ட். ஓகே, ஸோ அந்த மாதிரி வேணால் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் நிறையா கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக காமனாக வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மல் கொடுப்பேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்டில், இன்கேஸ் நாங்கள் வந்து நைட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வேர் பண்ணுறது அந்த இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா நான் ஜென்டிலே கொடுத்துருவேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஷோக், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்துட்டு நம்ம வந்து ஊற வைக்கிறதுனா ட்ரெஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அது எப்படின்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பெட்ஷீட் யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து நான் பெட்ஷீட் ஆப்ஷன் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து பெட்ஷீட் ஆப்ஷன் கொடுக்க மாட்டேன். நமக்கு வந்து நார்மலாக கொஞ்சம் சீக்கிரமாக டைம் ஆகும்னா நம்ம வந்து நான் என்ன பண்ணேன்னா எக்ஸ்பிரஸ் வாஷ்லேயே போட்டுருவேன். ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து பெட்ஷீட் வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் சும்மா அது ரொம்ப நேரம் வந்து டைம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
அண்ட் வந்து ஏர் ட்ரை கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம என்ன பண்ணால், நம்ம இன்கேஸ் மழை காலங்களில் ரொம்ப வந்து காயாது அப்படின்னு நினைக்கும் போது அந்த டைம் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளாத்தெல்லாம் நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்பின் ஆன பிறகு நீங்கள் வந்து ஏர் ட்ரை வந்து கொடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும் ஆல்மோஸ்ட் சூப்பராக. ஸோ டக்குன்னு எடுத்து நம்ம அயன் பண்ணாலே போட்டு போயிடலாம். அந்த மாதிரி நல்லா ஃபுல் ஏர் ட்ரை ஆகிடும், சரிங்களா? அண்ட் ஏர் ட்ரை நீங்கள் கொடுக்கும்போதுமே ஃபுல்லாக டைமிங் லெவல் வரையும் நீங்கள் ஃபுல்லாக கொடுக்கணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தீங்கனாலே ஓகே தான். ஃபைவ் மினிட்ஸ் ரொம்ப அதிகம் தான். ஒரு ரெண்டு மூணு சுற்றுலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா பாஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம், ஓகேங்களா? ரொம்ப நேரம் போடணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டியூப் க்ளீன். இப்போ இது வந்து மெயினாக என்ன ஆப்ஷனுக்குன்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து இன்கேஸ் நம்ம ட்ரெஸ்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து பட் டக்குன்னு வந்து நமக்கு வாஷ் பண்ணால் நம்ம டக்குன்னு என்ன பண்ணலாம், கையில் எடுத்து வாஷ் பண்ணிடுவோம். பட் அந்த டைம் வந்து உங்களுக்கு அந்த இருந்த வாட்டர் வந்து உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்படியே தான் இருக்கும். பட் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பட்டன் டியூப் க்ளீன் பட்டன் வந்து நம்ம ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எயிட் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த வாட்டர் வந்துட்டு உங்களுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாக Washing Machine வந்து க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட உள்ளே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுட்டு இந்த டியூப் க்ளீன் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நல்லா உள்ளே வந்துட்டு க்ளீன் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் இது வந்து பவர், இது வந்து ஸ்டார்ட்டு அண்ட் பாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் ட்ரெஸ் உள்ளே போட்டுட்டு ஸ்பின் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு ஒரு ட்ரெஸ் உள்ளே போடணும், இல்லை ஏதாவது liquid வந்து நீங்கள் ஆட் பண்ணணும், comfort ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடிட்டு இருக்கும்போது பாஸ் கொடுத்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், உள்ளே வந்துட்டு நீங்கள் டோரே ஓப்பன் பண்ணணும், இந்த விண்டோவே, சரிங்களா? ஸோ இன்கேஸ் சில நேரம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பாஸே கொடுக்காம டக்குன்னு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா டக்குன்னு சுற்றிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா மிஷின் வந்து ப்ராப்ளம் ஆகிடும் ஸ்டாப் ஆகிறதுனால. ஸோ கண்டிப்பாக வந்து பாஸ் வந்து கொடுக்க மறந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் கொடுத்துட்டு உள்ளே போட்டோன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிடணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் மெயினாக வந்து Sansui Washing Machine வந்து யூஸ் பண்ணணுங்க. ஸோ இப்படி தான் நான் மெயினாக யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு liquid லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து மெயினாக comfort டும் கொடுத்துக்கலான்னு கொடுத்துருந்தாங்க. பட் நான் எப்போவுமே வந்து நான் liquid யூஸ் பண்ணுறதுனால இன்கேஸ் நம்ம பவுடர் போட்டோம்னா என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு நீங்கள் வேணும்னா உங்களுக்கு சின்ன உள்ளே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பட் அந்த ஆப்ஷன் வந்து எனக்கு ரிமூவ் ஆகி வந்துச்சு, நான் எடுத்துட்டேன், உள்ளே இருக்கும். பட் அது மெயினாக தேவையில்லை. நீங்கள் ரொம்ப சிம்பிள் காமனாக நம்ம இந்த மாதிரி liquid ஒன்று வாங்கிக்கோங்க. liquid தான் போடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் பவுடர் போட்டால் கூட உங்களுக்கு என்ன ஆனால் திட்ட திட்ட வந்து ட்ரெஸ்லேயும் போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரையும் liquid ஐ யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ நான் இன்னொன்று liquid வந்து நான் என்ன பண்ணுவேன், எப்பவுமே டேரெக்டாக தான் ஆட் பண்ணுவேன். இங்கே உள்ளே போய் நான் ஆட் பண்ண மாட்டேன். இன்கேஸ் ஆட் பண்ணலாம், பட் பண்ணனா அதுலேயே பாதி போயிடுன்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா டேரெக்டாகவே ஆட் பண்ணிவிடுவேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பார்க்கலாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ பவர் ஆஃபில் இருக்கா, இப்போ இது வந்து ஆன் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து நான் வந்து பெட்ஷீட் ஆப்ஷனே கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ வந்து இதில் எத்தனை இருக்குது, பெட்ஷீட் ஆப்ஷன் வந்து சிக்ஸாக இருக்குது இல்லையா, சிக்ஸ் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சிக்ஸ் ஆப்ஷன் சூஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஸோ இது வந்து என்ன கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்துட்டு ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ் வரும், சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் வந்து நமக்கு வந்துட்டு டைம் எடுக்கும். ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ் வருது இல்லைங்களா, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மெயினாக வாஷ் மட்டுமே, அதுக்கப்புறம் ரின்ஸ் இருக்குது, ஸ்பின்னெல்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் இதை வந்துட்டு பாஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் என்னது எக்ஸ்பிரஸ் வாஷே கொடுக்குறேன். ஏன்னா இதில் வந்து ரொம்ப அழுக்கெல்லாம் கிடையாது அப்படின்றனால செகண்ட் ஒன்னே சூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ இது வந்து நம்ம தேர்ட்டி செவன் லிட்டரே ஓகே தான். பட் டைம் வந்து பாருங்கள் எயிட்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ ரொம்ப கம்மி தான். இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இன்கேஸ் liquid நம்ம வந்துட்டு ஊற வைக்கிறதுனா நீங்கள் ஊற வச்சுக்கலாம், சரிங்களா? எனக்கு வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை, ஓகேங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இப்போ வந்து liquid வந்து நான் ஆட் பண்ண போகிறேன், ஓகேங்களா? எனக்கு வந்து எயிட்டீன் மினிட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இல்லையா, பதினெட்டு நிமிஷம், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் வந்து liquid லாம் ஊற்றிட்டு அது நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி முடிஞ்சிடும். இந்த எயிட் மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு திருப்பி நான் என்ன பண்ணுவேன்னா பாஸ் கொடுத்துட்டு திருப்பி அகைன் என்ன பண்ணுவேன், திருப்பி எக்ஸ்பிரஸ் வாஷே நான் கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் என்ன வரும்னா தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் வரும், ஓகேங்களா? அப்போது தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ்னால் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், முக்கால் மணி நேரத்துக்கு உள்ளே தான் வரும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து வாஷ் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நான் செகண்ட் டைம் தரும்போது என்ன பண்ணேன் அப்படின்னா comfort வந்து ஆட் பண்ணேன், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ liquid நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி முடிஞ்சிருது இல்லையா? திருப்பி செகண்ட் டைம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா comfort டேரெக்டாகவே உள்ளே வந்துட்டு நான் ஆட் பண்ணிவிடுவேன். ஆட் பண்ணிட்டு அது வந்து ரின்ஸ் வாஷ் முடிஞ்சோடனே அதுவே ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணி கொடுத்துரும். நல்லா சூப்பராக வந்துட்டு நல்லா வாசனையாகவும் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது, ஏன்னா இதில் போட்டோன்னா உங்களுக்கு அந்த டைமிங்க்கு எப்போ தேவையோ அப்போ தான் உங்களுக்கு comfort எடுத்துக்கிறோம். பட் நான் டேரெக்டாக ஆட் பண்ணேன்னா ஸ்டார்டிங்லேருந்தே செகண்ட் ஆப்ஷன் ஸ்டார்டிங்லேருந்து வாஷ் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா comfort வந்து எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து எனக்கு அது வந்து நான் இப்போ இன்கேஸ் நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கனால எனக்கு வந்து டைம் வந்து நான் சும்மா சும்மா வந்து பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால நான் என்ன பண்ணுவேன்னா டேரெக்டாகவே ஆட் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா liquid வந்து நம்ம வந்து சும்மா நார்மலாக அப்படியே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் உள்ளே வந்து நம்ம ரின்ஸ் ஆகும்போது சூப்பராக எல்லாத்துக்குமே நல்லா மிங்கிள் ஆகிடும், ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்கேஸ் ப்ரீ ஷோக்கில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அதை கொடுத்துடலாம். ஆனால் அது ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், சரிங்களா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி நைன் மினிட்ஸ்க்கு வந்து ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அகைன் நம்ம வாஷ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகிறனால நமக்கு வந்து கரண்ட்டும் எக்ஸஸாக போயிட்டுருக்கும், டைமிங் ரொம்ப டிலே ஆகும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் வந்து பிஃபோர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், இப்போ மார்னிங் வந்து நீங்கள் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா பிஃபோர் வந்து நல்லா கொஞ்சம் அழுக்கான ட்ரெஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா? மெயினாக அந்த ஜென்ஸ் ட்ரெஸ்ஸில் காலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு இருக்கும். அது வந்து டக்குன்னு வாஷிங் மிஷினில் போகாது. ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், பிஃபோர் நைட் வந்து நம்ம நார்மலாக பவுடரையோ அல்லது லிக்விடோ போட்டு நீங்கள் ஊற வச்சுடுங்க. திருப்பி நெக்ஸ்ட் டே நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டு நீங்கள் நார்மலாக வாஷ் கொடுத்துட்டு ஸ்பின் கொடுத்துட்டீங்கனாலே ஓகே ஆகிடும். உங்களுக்கு டைம் வந்து மிச்சமாகும், கரண்ட்டும் ரொம்ப இழுக்காது. அதுக்கு நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பிரஸ் வாஷில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து செவன்ட்டி மினிட்ஸில் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் ஃபுல் லிக்விடுமே வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். நல்லாயிருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணும்போது நல்லா வந்து ஃபுல்லாக நிறைய நுரை வந்து வரும். அண்ட் நல்லா சூப்பாகவும் வாஷ் ஆகிடும், சரிங்களா? உங்களுக்கு பெட்ஷீட்டில் ரொம்ப அழுக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துட்டு நார்மலே கொடுங்க, இல்லைன்னா பெட்ஷீட்டோட கொடுங்க, சரிங்களா? மோஸ்ட்லி பெட்ஷீட்டே கொடுங்க, அது பெட்டர் உங்களுக்கு. ஸோ அதிலே கொடுங்க, உங்களுக்கு டைமும் ரொம்ப லே லேட் ஆகும். நல்லா ப்ராப்பராக வாஷ் பண்ணணும், ஃபுல் அழுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதிலேயே அழகாக கொடுத்துக்கலாம், சரிங்களா?
ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து நல்லா அழகாக தண்ணியெல்லாம் ஃபில் ஆன பிறகு அதுவே அழகாக வந்து வாஷ் பண்ணி ஸ்பின் பண்ணி ரின்ஸ் பண்ணி கொடுத்துரும் சூப்பராக. சரிங்களா? ஸோ இப்போது நம்ம என்ன பண்ணோன்னா டோர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுவே நான் வாஷ் பண்ணி முடிஞ்சோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொன்று இப்போ பாருங்கள், அழகாக வந்து சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? சூப்பராக. சரி, ரெண்டே ரெண்டு பெட்ஷீட்னா அப்படின்றனால ஈஸியாக அழகே அதே வந்து உங்களுக்கு வந்துட்டு வாஷ் பண்ணி கொடுத்துரும். அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, திருப்பி செகண்ட் டைம் ஆப்ஷனில் comfort போடுவேன்னு. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷும் ரின்ஸ் மட்டும் கொடுத்துட்டு ஸ்பின் போகும்போது என்ன பண்ணிவிடுங்க, பாஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி என்ன பண்ணணும்னா அகெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஃபுல்லாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? செகண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டில் உங்களுக்கு வந்து ஸ்பின் வரையும் போக தேவையில்லை. ஓகேங்களா? அதை நல்லா கவனமாக பார்த்துக்கணும். வாஷும் ரின்ஸும் கொடுத்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து ஸ்பின் வந்துட்டு செகண்ட் டைம் comfort போடும்போது நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் இப்போ வாஷ் பண்ணும்போதே கம்ஃபர்ட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சில மிஷினில் வந்து என்ன ஆகும்னா ஃபுல்லாக ப்ராப்பராக வந்து உள்ளே போகாதுன்னும் போது பாதி comfort மிஷின்லேயே நின்றும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து டேரெக்டாக ட்ரெஸ்லேயே போட்டுக்கலாம், நல்லா வாசனை இருக்கும். சரிங்களா? நீங்கள் இப்போ இன்கேஸ் லிக்விடே வந்து நீங்கள் டேரெக்டாக ஊற்ற பிடிக்கலனா ஒரு சின்ன கப் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே தண்ணியாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அது மாதிரி கம்ஃபர்ட்டும் நீங்கள் சேம் அதே மாதிரி டேரெக்டாக ஊற்ற பிடிக்கலன்னா நீங்கள் என்னென்னா ஒரு சின்ன கப் எடுத்துட்டு அதில் லைட்டாக ஊற்றி மிக்ஸ் தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதோட நீங்கள் ஊற்றலாம். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் நான் வந்து மெயினாக ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ எவ்வளோ நேரம் கழிச்சு உங்களுக்கு வந்து இப்போ செவன் மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம திருப்பி வந்து பார்க்கலாம். பட் நான் ஸ்பின் வந்து கொடுக்க மாட்டேன், ரின்ஸ்லேயே நான் ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி அகைன் போட்டு அது comfort ஊற்றிட்டு ஃபினிஷ் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தாங்க. ஸோ மெயினாக வந்துட்டு சும்மா நார்மல் ரொம்ப இன்னொரு விஷயம், ரொம்ப சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து இப்போ நம்ம சாக்ஸ்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் முடிஞ்ச வரையும் போடாதீங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆனால் எப்படியாச்சும் உள்ளே போய் கீழே வந்துட்டு சிக்கிக்கிடும். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் வந்துட்டு எங்கள் மிஷினில் அதே ப்ராப்ளம் தான் ஆச்சு. ஸோ முடிஞ்ச வரையும் சின்ன சின்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, குட்டி ட்ரெஸ்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸை Washing Machine இல் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உள்ளே போய் சிக்கிடும், அப்புறம் மிஷினே வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஆனால் அதே மாதிரி உள்ள ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டிங்கன்னா போடுறதுக்கு முன்னாடி பாக்கெட்டில் காயின் எதாவது இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அவ்வளோதாங்க. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆனால் அதே போல் நீங்கள் Washing Machine யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டாண்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டு இல்லாமல் Washing Machine யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரமாக Washing Machine வந்து டேமேஜ் ஆகிடுங்க. ஸோ முடிஞ்ச வரையும் இந்த ஸ்டாண்டு வாங்கிக்கோங்க. ஆனால் அதே மாதிரி நீங்கள் Washing Machine வச்சுருக்கீங்கன்னா பக்கத்தில் அதிகமாக வந்து வாட்டர் தண்ணி வந்து புழங்குற மாதிரி பார்த்துக்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் பண்ண மிஸ்டேக்காக தான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் இங்கே டேமேஜ் ஆயிருக்கு பாருங்கள். ஸோ இது வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா பக்கத்துலேயே வந்து பாத்திரம் நம்ம வந்து சாப்பாடு பிளேட்லாம் வந்து விளக்கிட்டு அந்த மாதிரிலாம் தண்ணி வந்து அதிகமாக வந்து புழங்குவோம். என் குழந்தை வந்து குளிக்கும் போது பக்கத்துலேயே தான் குளிப்போம். அது வந்து இன்னொரு வீட்டில் இருந்ததுக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து தண்ணி இதில் தெரிச்சு தெரிச்சு அப்படியே ஃபுல்லாக வந்து இங்கே இப்போ துருப்பிடிச்சிச்சு பாருங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஆக்சுவலி நாங்கள் கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது தான் பார்த்தோம் இந்த மாதிரி ஆயிருந்தது, ப்ராப்ளம் ஆயிருந்துச்சு. ஸோ அதனால தான் முடிஞ்ச வரையும் Washing Machine இருந்ததுன்னா அது பக்கத்தில் தண்ணி இந்த மிஷினில் படுற மாதிரி வைக்காதீங்க. சரிங்களா? அது மாதிரி இந்த ஸ்டாண்டும் நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு என்னன்னா மிஷின் வந்து ஆடும், மூவ் ஆகிடும். ஸோ வந்து அது வந்து ஒயர்லாம் ரிமூவ் ஆகி வரதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்டாண்ட் இல்லாமல் முடிஞ்ச வரையும் Washing Machine ஐ வைக்காதீங்க. ஓகேங்களா?
ஸோ இப்போ வந்து பாருங்கள், எயிட் மினிட்ஸ் தான் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ரின்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த டைம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் பாஸ் கொடுத்துடலாம். பாஸ் கொடுத்துட்டு ஆஃபும் பண்ணிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் இதுவே வந்து நல்லா புழிஞ்சு கொடுத்துருச்சு, சூப்பராக ஸ்பின்னில் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா comfort வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பவர் ஆன் பண்ணிவிட்டு இங்கே என்ன பண்ணால் எக்ஸ்பிரஸ் வாஷில் கொடுத்துடலாம். செகண்ட் ஒன்று. ஓகே, இப்போ பாஸ் கொடுத்துட்டு நான் கம்ஃபர்ட்டும் ஆட் பண்ணிடுறேன். ஓகே, அப்போ தான் தண்ணி மிங்கிள் ஆகும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்லா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிடும் comfort வந்துட்டு. நான் வந்து எனக்கு நல்லா வாசனையாக இருக்குன்றதுக்காக ரெண்டு comfort கிட்டே யூஸ் பண்ணுறேன். ஐ மீன் ஒன்றரை comfort. ஓகே, ஸோ இப்போ வந்து எயிட்டி மினிட்ஸ் இருக்குது. ஸோ பார்க்கலாம். ஓகேவா? இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. ஸோ இப்போ வந்து வாஷ் பண்ணி முடிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் நல்லா வந்து நம்ம எடுத்து அழகாக ஈஸியாக காய போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா காஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி நல்லா ஈரப்பதம் எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. சரிங்களா? ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணா கூட நீங்கள் வந்து ட்ரையரையும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நல்லா ஸ்பின்லேயே வந்து அழகாக வந்து சூப்பராக ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வேணும்னா நீங்கள் வந்து ஏர் எக்ஸ்ட்ரா வந்து ட்ரை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம அழகாக வந்து காய போட்டுடலாங்க. நல்லா comfort ஸ்மெல்லு நல்ல வாசனையாக இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கேர்ஃபுல்லாக நான் சொன்ன மாதிரி மிஷின் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஆனால் அதே போல் குழந்தைங்கள் வந்து முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி Washing Machine வந்து ரன் ஆகிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் வந்து போக விடாதீங்க. அண்ட் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் வந்து உள்ளே ஆட் பண்ணுறதா இருந்ததுன்னா ரொம்ப ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா சில ட்ரெஸ் வந்து ஸ்பின் ஆகும்போது அதுலேருந்து வெளியில் போய் உள்ளே வந்து அந்த கேப்புக்குள்ளே வந்து மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி யூஸ் பண்ண டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.